ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத் வலவு குன்தும் ஃபீ புரூஜி முஷையதா. கட்டப்பட்ட கோட்டைகளில் நீங்கள் இருந்தாலும் கூட மரணம் உங்களை பிடித்துக் கொள்ளும். எத்துணை தலைவர்களை பார்த்து விட்டோம். பெரும் பெரும் அரசியல் தலைவர்கள், கோடிகளில் புரண்டவர்கள், அவர்களிடத்தில் இல்லாத பொருளாதாரம் இல்லை. ஒட்டுமொத்த மருத்துவமனையே தன் கைக்குள் வைத்திருந்த எத்தனையோ மருத்துவர்கள் காலியாகி போனார்கள். இந்த உலகத்தில் யாராலும் மரணத்தை வெல்ல முடியாது. தனக்கு ஏற்பட்ட நோயை அறிந்து கொண்டார். தனக்கு ஏற்பட்ட பாதிப்பை அவர் ஆறு மாதத்திற்கு முன்பாக அறிந்து கொண்டார். இருந்தாலும் கூட எல்லா மருத்துவத்தையும் பார்த்து விட்டார். எல்லா டாக்டர்ஸும் பக்கத்துல காப்பாற்ற முடிஞ்சிச்சா? எத்துணை மருத்துவர்கள், எவ்வளவு பெரிய அரசியல்வாதிகள், ஒட்டுமொத்த உலகத்தையும் கைக்குள் வைத்திருந்தவர்கள் கூட இந்த உலகத்தில் இருந்து மரணத்தை விலைக்கு வாங்க முடியவில்லை. ஒவ்வொரு நாளும் பொருளாதாரம் போதும் என்று ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஓடிக்கொண்டிருக்கிற நாம் என்றைக்கும் நிற்க போகிறோம் என்பதை நாம் உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்தால் இது போன்ற ஓட்டம் இருக்குமா? அல்லாஹ்வை மறந்து ஓட்டம் இருக்குமா? நன்மை செய்கிற விஷயத்தை விட்டு இந்த உலகத்தினுடைய ஆசாவாசனத்தின் பக்கம் ஓட்டம் இருக்குமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சபையத்துல மக்களிடத்தில் நிற்கிறார்கள். அப்போது ஒரு ஜனாசா கொண்டு செல்லப்படுகிறது. பார்த்துட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், முஸ்தரிஹும் வ முஸ்தராஹும் மின்ஹு, முஸ்தரிகான ஜனாசா அல்லது முஸ்தராஹ் மின்ஹு என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். சஹாபாக்களுக்கு சந்தேகம். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், முஸ்தரிஹ் என்றால் என்ன தெரியுமா? ஒரு அடியார் இந்த உலகத்தை விட்டு மரணிக்கிறார், நிம்மதி அடைகிறார், ஓய்வு பெறுகிறார். எதிலிருந்து? இந்த உலகத்தினுடைய சோதனையிலிருந்து. அவர் இந்த உலகத்தை விட்டு ஓய்வு பெற்று அல்லாஹ்வினுடைய இறை அருளின் பக்கம் செல்கிறார். இவர்தான் ஓய்வு பெற்றவர், நிம்மதியானவர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அது என்ன முஸ்தராஹ் மின்ஹு? இவர்தான் இந்த உலகத்தில் வாழுகிற போது பாவியான அடியார். யஸ்தரிஹு மின்ஹு அல் இபாது வல் பிலாது வ ஷஜரு வ தவாப். இந்த உலகத்திலிருந்து அவரை சுற்றி இருக்கிற எல்லா அடியார்களும், இந்த ஊர் மக்களும், அதை சுற்றி இருக்கிற மரம் செடி கொடிகள், கால்நடைகள் எல்லாம் அவரிடத்திலிருந்து பாதுகாப்பு பெறுகிறது. இவர் போனாரு, இங்கிருக்கிற எல்லா ஆட்களுக்கும் நிம்மதி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் வாழக்கூடிய இந்த உலகை பொறுத்தவரை ஒவ்வொரு நாளும் ஏராளமான மரணங்களை கண்களுக்கு முன்னால் நாம் பார்த்து கொண்டே தான் இருக்கிறோம். ஆனாலும் கூட மனிதர்களுடைய யதார்த்த மனநிலை எவ்வாறு இருக்கிறது என்பதை சில திருமறை குரானுடைய வசனங்கள் அவ்வப்போது படம் பிடித்து காட்டி மனிதர்கள் இவ்வாறு தான் இருக்கிறார்கள் என்பதை சமீப காலத்திற்கு ஏற்பது போன்றே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசிய வசனங்களை நம்மால் பார்க்க இயலுகிறது. அதில் நீங்கள் சூரத்துல் வாக்கியாவில் பார்க்கலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறை குரானில் ஏராளமான சவால்களை விட்டிருக்கிறான். ஒரு அறிவியல் அறிஞரால் விடப்பட்ட சவாலை கூட மற்றொரு அறிஞர் அதை முறியடிப்பதற்கு பல காலங்கள் எடுத்துக்கொள்கிறது.
ஒருவர் செய்த சாதனையை முறியடிப்பதற்கு அவருக்கு பல நூற்றாண்டுகள் கூட எடுக்கிறது. ஆனால் திருமறை குரானுடைய அல்லாஹ்வினுடைய சவாலை இன்றைக்கு வரைக்கும் எந்த ஒரு மனிதனாலும் முறியடிக்கவே இயலவில்லை. அதில் மிக பிரதானமான அல்லாஹ் சொல்லுகிற சவால் அல் வாக்கியாவிலே நீங்கள் அறுபதாவது வசனத்தை எடுத்து படித்து பாருங்கள். நஹனு கத்தர்னா பைனகுமுல் மவுத், நாமே உங்களுக்கு மத்தியில் மரணத்தை விதியாக்கியிருக்கிறோம். வமா நஹனு பி மஸ்பூகின், நம்மிடத்திலிருந்து அதை வெல்பவர் உங்களில் எவரும் இல்லை என்று அல்லாஹ் திட்டவட்டமாக மரணம் குறித்து நமக்கு அறிவிப்பு செய்கிறான். உங்களுக்கு மரணத்தை நாமே நிர்ணயித்திருக்கிறோம், உங்களுக்கு மரணத்தை நாம் எப்போது என்று விதியாக்கி வைத்திருக்கிறோம். உங்களில் எவரேனும் அதை முறியடிக்க இயலுமானால் முறியடித்துக் கொள்ளுங்கள், ஆனால் எவராலும் செய்ய முடியாது என்பதை அல்லாஹ் அந்த வார்த்தை பிரயோகத்தில் சொல்லி காட்டுகிறான். அதாவது இதை மிகைப்பவர் யாரும் உண்டான், யாராவது இதை உடைச்சு நொறுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு அல்லாஹ் பேசுகிற வார்த்தை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மற்றும் சில வசனங்களில் இப்படி மரணத்தை நாம் உங்களுக்கு விதியாக்கி விட்டோம், அதை யாரும் வெல்ல முடியாது என்று சொல்லியிருப்பதை ஒட்டுமொத்த உலகமும் ஏற்றிருந்தாலும் கூட மரணத்திற்காக ஓடிக்கொண்டிருக்கிறோமா என்றால் சில கேள்விகள் நம்மை நோக்கியே எழுகிறது. ஒருவர் உபதேசம் செய்கிறார், ஒரு பத்து சொற்பொழிவுகளை நாம் கேட்கிறோம். பத்து சொற்பொழிவுகளில் சொல்லப்படுகிற பாடத்தை விட, அறிவுரைகளை விட, அனுபவங்களை விட ஒரே ஒரு ஒற்றை மரணம் நமக்கு அத்துணை பாடங்களையும் படிப்பினைகளையும் வரலாற்று நிகழ்வுகளையும் சொல்லிவிடும். ஒருவர் மரணித்து விட்டால் அவர் நல்லவரா கெட்டவரா என்பதை வைத்தே நாம் எவ்வாறு இந்த உலகில் வாழ வேண்டும் என்பதை நாம் நமக்கு நாமே கணக்கிட்டுக் கொள்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறை குர்ஆனில் மற்றும் ஒரு வசனத்தில் கேட்கிறான். அஷோரா என்கின்ற அத்தியாயத்தில் நூத்தி இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை நீங்கள் படித்து பாருங்கள். தத்தஹிதூன மசானிய, நீங்கள் இந்த உலகத்தில் கோபுரங்களையும் கட்டடங்களையும் நீங்கள் எழுப்பிக் கொள்கிறீர்கள். லஅல்லக்கும் தஹ்லுதூன், ஒருவேளை நீங்கள் இங்கே நிரந்தரமாக இருந்து விடலாம் என்று நினைக்கிறீர்களா? இங்கே நீங்க பெரிய பெரிய வீடெல்லாம் கட்டிக்கிறீங்க, இங்கே இருந்துடலாம்னு ஒரு நினைச்சிட்டீங்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்ன இந்த உலகம் குறித்த பாடங்கள் ஏராளம் உண்டு. சொல்வதற்கு இந்த உரை போதுமானது இல்லை. அவ்வளவு தகவல்கள் நிறைந்து கிடக்கிறது. அவ்வப்போது உங்களுக்கு நினைவூட்டப்பட்டு கொண்டே இருக்கலாம். அதில் பிரதானமாக அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்துன்யா சிஜ்னுல் மூமின், இந்த உலக வாழ்க்கை மூமின்களுக்கு சிறைச்சாலை. வஜன்னத்துல் காஃபிர், காஃபிர்களுக்கு தான் இந்த உலகம் சொர்க்கச்சோலை, மூமின்களுக்கு அல்ல. அல்லாஹ் மூமின்களுக்கு இந்த உலகத்தை படைத்திருக்கிற தயார் செய்திருக்கிற விதம் எப்படி? சிறைச்சாலையாகத்தான் அல்லாஹ் வடிவமைத்திருக்கிறான். ஆனால் நம்பிக்கை கொண்ட இறைவனுடைய அடியார்கள் எதை எதிர்பார்க்கிறார்கள்? இந்த உலக வாழ்க்கையில் நான் ஒரு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட கைதியை போன்று வாழக்கூடாது,
எனக்கு அப்படியான வாழ்க்கை வேண்டாம். நான் இந்த உலகத்தில் வாழ்வதாக இருந்தால் சுகபோகமான வாழ்க்கை வாழ்ந்து அப்படியே மரணிக்க வேண்டும் என்ற ஆசையில் தான் பொருளாதாரத்தை நோக்கி ஓடுகிறோம். போதுமென்ற பொருளாதாரத்தை சேர்த்து விட்டவர்கள் எத்துணை பேர் அமர்ந்து அல்லாவிடத்தில் அமல் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நாற்பது ஆண்டு காலங்களை கடந்து விட்டீர்கள், ஐம்பது ஆண்டு காலங்களை கடந்து விட்டீர்கள். உதாரணத்திற்கு இங்க இருக்கிற ஒவ்வொருவருமே சற்று யோசித்து பாருங்கள். நீங்கள் எத்தனையோ செல்வந்தர்களை உங்கள் கண் முன்னால் பார்த்தீர்கள், எத்தனையோ பெரும் பெரும் கோடீஸ்வரர்களை பார்த்திருக்கலாம். அவர்கள் சேர்த்து விட்ட பொருளாதாரம் போதுமானதா இல்லையா? நம்பிக்கை கொண்ட அடியார்களையும் பல பேர் பார்த்திருப்பீர்கள். மூமின்கள் தான் இஸ்லாத்தில் தான் இருக்கிறார், லட்ச லட்சமாக சேர்த்து விட்டார், பல வீடுகளை சேர்த்து விட்டார், பல வாகனங்களை வாங்கி அவர் சொந்தமாக்கி கொண்டார். அதனால பள்ளிவாசலுக்கு ஒதுங்கிட்டாரா? போதும் நினைச்சிட்டாரா? இல்லையே. மனிதன் மரணிக்கிற வரைக்கும் பொருளாதாரத்தின் மீது கொண்ட ஆசை அவனை விட்டு வைக்கவில்லை என்பதை திருமறை குர்ஆன் அழகாக பாடம் நடத்துகிறது. நீங்கள் மண்ணறைகளை சந்திக்கிற வரைக்கும் நீங்கள் பொருளாதாரத்தை தேடுவதை விட்டும் திசை திரும்ப மாட்டீர்கள் என்று அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனை சொல்லி காட்டுகிறான். நம்ம கவனிக்க வேண்டிய அம்சம் என்னன்னா, நான் மரணிப்பேன், எப்போது மரணிக்கத்தான் போகிறேன் என்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் அவ்வப்போது வந்து கொண்டிருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதருடைய அறிவுரை நமக்கு என்ன தெரியுமா சொல்லுகிறது? அக்ஸிரு திக்ர ஹாதிமில் லதாத்தில் மௌத். உங்களுடைய சந்தோஷங்களை எல்லாம் உடைத்து தரைமட்டமாக்குகிறேன். நீங்கள் சந்தோஷமே படாமல் இருப்பதற்கான வாசலை திறந்து விடுகிற மரணத்தை அதிகம் அதிகம் நினைவு கூறுங்கள். ஏன் ரசூலுல்லாஹ் அப்படி சொல்லணும்? காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் உலகம் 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 ஓடிக்கிட்டு இருக்கியா, கொஞ்ச நேரம் உட்கார்ந்து நம்ம மௌத்தா போயிட்டா என்ன ஆகும்னு யோசி. இந்த மூச்சு காத்து கொஞ்சம் நின்னுட்டா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க, தலையை சுத்திரும். மூச்சு விடுறோம்ல, மூச்சு எப்படி கரெக்டா வெளியே வருது, எப்படி உள்ள போகுது, கரெக்டா தான் நடக்குதா ப்ராசஸ் ஒரு ஒரு நிமிஷம் உட்கார்ந்து யோசிச்சீங்கன்னா உங்களுக்கு நீங்களே குழம்பி போயிருவீங்க. மடி இவ்வளவு பெரிய ப்ராசஸா, எதையுமே யோசிக்க வேணாம், நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்ப்போம்னு எந்திரிச்சிருவீங்க. ஒரு பயம் வந்துடும். ஒருவேளை இது நின்னுட்டா என்ன ஆகிறது அப்படின்னு சில யோசனைகள் உங்களுக்குள் வந்தால் நீங்கள் மரணத்தை பற்றி யோசிக்க ஆரம்பிப்பீர்கள். நம்ம பிள்ளை என்ன ஆகுறது, நம்ம குடும்பம் என்ன ஆகுறது, நம்ம சேர்த்து வச்ச காசை கரெக்டா கொடுக்க முடியலையே, கடன் இருக்குது அதை கொடுக்க முடியலையே, எவ்வளவு கவலைகள் வந்துவிடும் தெரியுமா? ஆனால் இன்றைக்கு இருக்கிற இந்த அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட மக்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கொண்டு வந்து சொன்னார்களோ அதையெல்லாம் நம்பி இருக்கிறவர்கள் இந்த மரணம் சார்ந்த விஷயத்தில் ஏதோ ஒன்று ரெண்டு மரணங்களை பார்த்து விட்டால் பயம் கொள்கிறார்கள். ஏன் இந்த நிலை? எப்போதும் இந்த நிலை நமக்கு இருக்க வேண்டாமா?
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறை குர்ஆனில் மற்றும் ஒரு வசனத்தில் சொல்லுகிறான், மரணத்தை பார்த்து பயந்து ஓடுறியா? ஓடு. எத்தனை நாளைக்கு, எத்தனை வருஷத்துக்கு, எவ்வளவு தூரம் ஓடிடுவேன்? நம்ம என்ன நினைச்சு போய்கிட்டு இருக்கிறோம்னா, கொஞ்ச நாள் போட்டுமே, அல்லாஹ் ஒரு பத்து வருஷத்தை கொடுத்துட மாட்டானா, அல்லாஹ் ஒரு ரெண்டு வருஷத்தை கொடுத்துட மாட்டானா? இந்த கேன்சர் பேஷண்ட்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் போய் பாருங்களேன். அவ்வளவு பெரிய ஒரு உடம்போடு இருந்தவர், நல்ல சுகத்தோடு இருந்தவர், உடம்பெல்லாம் ஒட்டஞ்சு போய் ஆள் அப்படியே ஒல்லியாகி படுத்த படுக்கையில கிடப்பார். அவர்கிட்ட போய் கேளுங்களேன், எனக்காக துவா செய்யுங்க. என்னங்க துவா? அல்லாஹ் எனக்கு இன்னும் ஒரு ஒரு மாசத்தை தந்துடட்டும், அல்லாஹ்ட்ட நான் துவா செய்ய வேண்டியது இருக்குது, அல்லாஹ்க்கு நான் செய்ய வேண்டிய கடமைகளில் பலவற்றை குறை வைத்து விட்டேன், எனக்காக அல்லாஹ்ட்ட துவா செய்யுங்கன்னு கதறுவார். ஏன் இந்த நிலை? அவர் நன்றாக இருக்கிற காலத்தில் அவர் நினைத்த நன்மைகளை செய்ய முடியவில்லை, அவரால் நன்மைகளை செய்வதற்கு நேரம் ஒதுக்க முடியவில்லை. அதனால் தான் இறுதி காலகட்டத்தில் அவர் நினைக்கிறார், நான் மரணிக்கப் போகிறேன் என்ற எண்ணம் என்னுடைய உள்ளத்தில் வந்துவிட்டது. அல்லாஹ்வை சந்திக்க போகிற நான் குறையுடையவனாக இறைவனை சந்தித்தால் இறைவன் என்னை சொர்க்கத்திற்கு அனுப்ப மாட்டான் என்பதை உள்ளத்தில் வைத்து அவர் கேட்கிற பிரார்த்தனை என்ன? இன்னும் கொஞ்சம் காலவாசம் கிடைக்குமா? யாரெல்லாம் நான் செய்ய வேண்டிய அமல்கள் ஏராளம் உள்ளது, கொஞ்சத்தை தந்திருந்தால் புலம்புறாரு. யாராலும் எந்த ஒரு மரணத்தையும் எங்கு மரணிப்பார், எப்போது மரணிப்பார், எப்படி மரணிப்பார் சொல்லவே இயலாது. பல பேரை நம்ம பார்க்கிறோம், வருஷம் வருஷம் உம்ராவுக்கு கிளம்பிடுறது. எதுக்கு? மக்கமா நகரத்தில் நான் மரணித்து விட வேண்டும். இங்கு தொழுகைக்கு வந்தால் எத்தனை பேர் தொழுவார்கள்? நூறு பேர் தொழுவாங்களா? ஐநூறு பேர் தொழுவாங்களா? அங்கு எனக்காக லட்சம் பேர் ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்வார்கள். ஆசைப்பட்டு போறாங்க. போன ஆட்கள்லாம் திரும்பியாச்சு, நினைச்சு கூட பார்க்கல. அல்லாஹ் எனக்கு மரணத்தை இங்கத்தான் தருவான்னு ஒரு ஆள் நினைச்சே போகல, போயிட்டு திரும்ப வந்துருவோன்னு போனாரு. அப்படி போன ஆட்கள் எத்தனை பேர் மரணம்? நம்ம எங்க மரணிக்கணும் நம்ம ஆசைப்படுறோமோ, எங்க எனக்கு சிறப்பு இருக்கிறது என்று நினைக்கிறோமோ அந்த இடத்தில் உங்களால் மரணிக்க இயலாது. அதே போன்று நான் கட்டமைத்திருக்கிற இந்த இடத்தில் என்னுடைய மரணத்தை வெல்ல முடியுமா என்றால் அல்லாஹ் அதற்கும் பதில் சொல்லுகிறான், எங்க நாள் இருந்துக்கிறீங்க. ஐனமா தகூனு யுதுரிக்குமுல் மவுத் வலவு குன்தும் ஃபீ புரூஜி முஷையதா. கட்டப்பட்ட கோட்டைகளில் நீங்கள் இருந்தாலும் கூட மரணம் உங்களை பிடித்துக் கொள்ளும். எத்துணை தலைவர்களை பார்த்து விட்டோம், பெரும் பெரும் அரசியல் தலைவர்கள், கோடிகளில் புரண்டவர்கள், அவர்களிடத்தில் இல்லாத பொருளாதாரம் இல்லை. ஒட்டுமொத்த மருத்துவமனையே தன் கைக்குள் வைத்திருந்த எத்தனையோ மருத்துவர்கள் காலியாகி போனார்கள். ஏன் இதை சொல்லுகிறோம்? இந்த உலகத்தில் யாராலும் மரணத்தை வெல்ல முடியாது. தனக்கு ஏற்பட்ட நோயை அறிந்து கொண்டார், தனக்கு ஏற்பட்ட பாதிப்பை அவர் ஆறு மாதத்திற்கு முன்பாக அறிந்து கொண்டார். இருந்தாலும் கூட எல்லா மருத்துவத்தையும் பார்த்து விட்டார். எல்லா டாக்டர்ஸும் பக்கத்துல, எல்லா நர்ஸும் பக்கத்துல, காப்பாற்ற முடிஞ்சிச்சா?
எத்துணை மருத்துவர்கள், எவ்வளவு பெரிய அரசியல்வாதிகள், ஒட்டுமொத்த உலகத்தையும் கைக்குள் வைத்திருந்தவர்கள் கூட இந்த உலகத்திலிருந்து மரணத்தை விலைக்கு வாங்க முடியவில்லை. ஏன் இதை சொல்லுகிறோம்? யோசித்து பாருங்கள். நான் ஒவ்வொரு நாளும் பொருளாதாரத்தை நோக்கி ஓடுகிறோம். ஒவ்வொரு நாளும் பொருளாதாரம் போதும் என்று ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஓடிக்கொண்டிருக்கிற நாம் என்றைக்கும் நிற்க போகிறோம் என்பதை நாம் உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்தால் இது போன்ற ஓட்டம் இருக்குமா? அல்லாஹ்வை மறந்து ஓட்டம் இருக்குமா? நன்மை செய்கிற விஷயத்தை விட்டு இந்த உலகத்தினுடைய ஆசாவாசனத்தின் பக்கம் ஓட்டம் இருக்குமா? ஏன் சொல்றோம்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவர் மரணிக்கிறதுக்கு முன்பாக அவருடைய நிலை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை தெல்ல தெளிவாக சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சபையத்தில் மக்களிடத்தில் நிற்கிறார்கள். அப்போது ஒரு ஜனாசா அவரிடத்தில் கொண்டு செல்லப்படுகிறது. ரசூலுல்லாஹ் நிற்கிறாங்க, ஜனாசா கொண்டு போறாங்க, ரசூலுல்லாஹ் பார்க்கிறாங்க. பார்த்துட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், முஸ்தரிஹும் வ முஸ்தராஹும் மின்ஹு, முஸ்தரிகான ஜனாசா அல்லது முஸ்தராஹ் மின்ஹு என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். சஹாபாக்களுக்கு சந்தேகம், முஸ்தரிஹனா என்ன, முஸ்தராஹ் மின்ஹுனா என்ன, அதை சொல்லுங்க, இந்த வார்த்தைக்கான அர்த்தம் எங்களுக்கு புலப்படவில்லை. அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல் அப்துல் முஃமினு யஸ்தரிஹு மின் நஸபித் துன்யா வ அதாஹா இலா ரஹ்மத்தில்லாஹ். முஸ்தரிஹ் என்றால் என்ன தெரியுமா? ஒரு அடியார் இந்த உலகத்தை விட்டு மரணிக்கிறார், நிம்மதி அடைகிறார், ஓய்வு பெறுகிறார். எதிலிருந்து? இந்த உலகத்தினுடைய சோதனையிலிருந்து, இந்த உலகத்தினுடைய தொல்லையிலிருந்து அவர் இந்த உலகத்தை விட்டு ஓய்வு பெற்று அல்லாஹ்வினுடைய இறை அருளின் பக்கம் செல்கிறார். இவர்தான் ஓய்வு பெற்றவர், நிம்மதியானவர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அது என்ன முஸ்தராஹ் மின்ஹு? அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல் அப்துல் ஃபாஜிர், இவர்தான் இந்த உலகத்தில் வாழுகிற போது பாவியான அடியார். யஸ்தரிஹு மின்ஹு அல் இபாது வல் பிலாது வ ஷஜரு வ தவாம். இந்த உலகத்திலிருந்து அவரை சுற்றி இருக்கிற எல்லா அடியார்களும், இந்த ஊர் மக்களும், அதை சுற்றி இருக்கிற மரம் செடி கொடிகள், கால்நடைகள் எல்லாம் அவரிடத்திலிருந்து பாதுகாப்பு பெறுகிறது. முத ரசூலுல்லாஹ் சொன்ன கேட்டகரி யாரு? இவர் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து செல்கிறார். இந்த உலகத்தினுடைய சோதனையிலிருந்தும் இந்த உலகத்தினுடைய ஒட்டுமொத்த தொல்லையிலிருந்தும் அவர் நிம்மதி பெற்று விட்டார். இரண்டாவது கேட்டகரி, இவர் போனாரு, ஆள் போனதுதான் போனாரு, இங்க இருக்கிற எல்லா ஆட்களுக்கும் நிம்மதி. இந்த ரெண்டு கேட்டகரியில நம்ம எப்படி? என்னுடைய நிலை எது? சை புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட அரபி மொழி. நான் இந்த இரண்டு படித்தரத்தில் எந்த படித்தரத்தில் இருக்கிறேன்? நான் மரணித்து விட்டால் என்னை சுற்றி இருக்கிற மக்கள் நிம்மதி பெறுவார்களா அல்லது நான் நிம்மதி பெறுவேனா? நமக்கு நாமே கேட்க வேண்டிய கேள்வி. இன்றைக்கு பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள், முதலாளித்துவத்தை பெற்றவர்கள், குடும்ப அந்தஸ்தில் உயர்ந்திருப்பவர்கள், இவர்களெல்லாம் ஒரு கணம் யோசித்து பாருங்கள், தனக்கு கீழ்நிலையில் இருக்கிற ஒருவரை எவ்வாறு நடத்துகிறோம்?
கரெக்டா தான் பேசுறோமா? பேசுற வார்த்தைகளில் கூட குறை எதுவும் பேசிட்டோமா? இப்ப எதுவுமே பேச மாட்டார் இருந்தாலும் உங்களுக்கு எதிராக நிற்கிறாருங்க. நீங்கள் எவரிடத்தில் பேசிவிட்டீர்களோ, எவருடைய உள்ளத்தை காயப்படுத்தினீர்களோ, அவர் உங்களிடத்தில் எந்த வார்த்தையும் பேச மாட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமன் தேசத்திற்கு அனுப்புகிற போது அவருக்கு சொன்ன மிக முக்கியமான அறிவுரை என்ன தெரியுமா? இத்தகி தஅவத்தல் மதுலூம், அநியாயம் செய்யப்பட்டவருடைய பிரார்த்தனைக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள் என்றார்கள். ஏன் தெரியுமா? அவருடைய பிரார்த்தனைக்கும் அல்லாவிற்கும் மத்தியில் எந்த திரையும் கிடையாது. கேட்டா டைரக்டா போயிட்டே இருக்கும். அல்லாவிடத்திலிருந்து பதிலை மட்டும்தான் எதிர்பார்ப்பார். முஸ்லீம்னு கிடையாது. அல்லாவை நம்பிக்கை கொண்டவருக்கு மட்டும்தான் இந்த சிறப்பென்று இல்லை. யாரை நீங்கள் நோவினை செய்தாலும் ஒரு நம்பிக்கை இல்லாதவர் கூட மேல ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான்டான்னு சொல்றான்ல, பண்றதெல்லாம் பண்ணு, மேல ஒருத்தன் இல்லாமையா இருக்கிறாரு, மேல இருக்கிறவன் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறான், உன்னை அவன் வச்சுக்கிடுவான்டான். நாம் யாரை நோவினைப்படுத்தி இருந்தாலும் இந்த உலக வாழ்க்கையை விட்டு நான் மரணிப்பதற்குள்ளாக அவரிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டு அவரிடத்தில் அவருடைய உள்ளத்தை சமாதானப்படுத்தி நான் மரணிக்காவிட்டால் நாளை மறுமை நாளில் எனக்கு எதிராக வந்து நிற்பார். அல்லாவிடத்தில் வாதம் செய்வார். யா அல்லாஹ், இவன் இந்த உலகத்தில் வாழுகிற போது ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் நல்லவன், எல்லாருக்கும் நல்ல மனுஷன், காசு கொடுக்கறதுனால நல்ல மனுஷன், ஆனா பேசுற பேச்சு சரியில்லை, நல்லாவா நடத்தினா, நடத்தின விதம் என்ன தெரியுமா? என்னை மனது புண்படிபடி நடத்தி விட்டான், கேவலப்படுத்தி விட்டான், அவமானப்படுத்தி விட்டான், எல்லாவற்றையும் பட்டியல் போடுவான். அல்லாஹ் எல்லாத்தையும் பார்ப்பான். நாம் சேர்த்து வைத்த தொழுகைகள், நோன்புகள், எதுவெல்லாம் அதற்கு ஈடாக இருக்குமோ எல்லாவற்றையும் அள்ளி அவரிடத்தில் கொடுத்து விடுவான். எடுத்துக்கிட்டு போங்க. செஞ்சானா உலகத்துல வாழும் போது என்னென்ன காரியத்தை செய்து விட்டாரா அள்ளிக்கிட்டு போங்க. இல்ல நன்மையே செய்யல, மாசத்துக்கு நாலு ஜும்மா, வருஷத்துக்கு ரெண்டு பெருநாள், இதை விட்டா வேற நன்மையே இல்லை. அப்படியா கொண்டா ஓன்ட்ட இருக்கிற எல்லா தீமையை அள்ளி செஞ்சவனுக்கு வச்சிருவோம், சந்தோஷமா போ சொர்க்கத்துக்கு. எந்த நிலையில் நாம் மரணிக்க போகிறோம்? இந்த உலக வாழ்க்கையில் வாழுகிற போது நான் எந்த ஒரு மனிதருடைய உள்ளத்தையும் காயப்படுத்திவிடக் கூடாது என்பதில் மிக கவனமாக இருங்கள். அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தால் இந்த உலகத்தில் கூட நமக்கு அல்லாஹ் தண்டனைகளை கொடுக்க நேரிடும். மறுமையில தான் கொடுக்கணும்னு இல்லை, அல்லாஹ் எப்படியும் கொடுப்பான் தானே. பேசுகிற வாய் அல்லாஹ் ஒரு நரம்பை பிடித்து இருந்தால் என்ன செய்வான்? ஆட்டம் போடுகிற கால்களை வைத்து அவன் அப்படித்தானே ஆடுகிறான். அதில் இருக்கிற ஒரு நரம்பை பிடித்து இழுத்தால், கை நரம்பை பிடித்து இழுத்தால், இப்படி எல்லாவற்றிலும் யோசித்து பாருங்கள். நான் எப்படி இந்த உலக வாழ்க்கையில் மனிதரிடத்தில் நடந்து கொள்கிறேன்? ஒருவேளை நான் மரணித்து விட்டால் அவர் அதன் மூலம் சந்தோஷப்படுவாரா அல்லது எனக்காக அல்லாவிடத்தில் பிரார்த்திப்பாரா? இந்த ரெண்டு நிலையில தான் நம்ம இருக்கணும்.
எந்த ஒரு மனிதரும் மறந்து விட்டால் சந்தோஷப்படுவதற்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் கூட சமீபமாக நடக்கிற ஒவ்வொரு மனிதருடைய செயல்பாடுகளும் மரணித்து விட்டால் அப்பாடா ஆள் போயிட்டாரு, கொஞ்ச நஞ்ச சேட்டையா, இருக்கிற எல்லா சைத்தா வேலையும் அவன்கிட்ட இருந்துச்சு, இப்படி ஒரு மனுஷனை நாங்க பார்த்ததே இல்லை இப்படின்னு பேசுற அளவுக்கு ஆயிருச்சு. ஒரு கதை ஒண்ணு சொல்லுவாங்க. ஒரு அரசன் இருந்தானா, ஊர் மக்கள் எல்லாம் பெரிய தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தானா. எல்லா மக்களும் அவனை போட்டு சபிச்சு இருக்கிற என்னென்னலாம் சொல்ல முடியுமோ எல்லாத்தையும் சொல்லி திட்டுறாங்க. இப்ப வாப்பா மூத்தா போக போறாரு, மகனை கூப்பிடுறாரு, அடுத்து நீதான் மன்னராக போறாங்க, என் பேரை எப்படியாவது காப்பாத்திரு. சரிங்க வாப்பா காப்பாத்திரும். வாப்பா மூத்தாயாச்சு, மகன் ஆட்சிக்கு வந்தாச்சு. இப்ப என்ன ஆச்சு? இருக்கிற அப்பனுடைய எல்லா சைத்தானிய செயல்களை விட இரண்டு மடங்கு. ஏன்னா வாப்பா தான் தனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்க சொன்னாருங்க. எல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டான். அதுக்கு அவங்க அப்பன் பரவாயில்லை போல, இவன் பண்ற சேட்டையை பார்த்தா அவன் வாப்பா பரவாயில்ல போல அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நகைச்சுவையாக இருந்தாலும் கூட இன்றைக்கு இருக்கிற யதார்த்த நிலை அப்படித்தான். மரணித்து விட்டால் நல்ல வேலை போய் சேர்ந்தான், இருந்து உசுர வாங்கி தொலைந்தான். இன்றைக்கு நிறைய பெற்றோர்களை பேசுகிற வார்த்தைகளை பார்க்கிறோம். கஷ்டப்பட்டு பெற்றெடுத்து அவர்களை வளர்த்து ஆளாக்கி அவர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்து கொடுத்த தந்தைகளை இன்றைக்கு பிள்ளைகள் பேசுகிற வார்த்தை அதுதான். பெற்றெடுத்த தாயை பேசுகிற வார்த்தை அதுதான். இன்றைக்கு குடும்பத்திற்கு மத்தியில் ஏற்பட்ட பிளவுகளுடைய விளைவு என்ன? மரணிக்கிற போது அவர்களை திட்டுகிற நிலை, மரணத்திற்காக அவர்களை வந்து சந்திக்காத நிலை, அவர்களுக்காக அல்லாவிடத்தில் மனமுருகி பிரார்த்திக்காத பிள்ளைகளும் உண்டு. இல்லைன்னு நினைக்காதீங்க. நம் சமூகத்திலே ஏராளமான பெற்றெடுத்த பெற்றோர்களும் பிள்ளைகளும் பிரிந்து கிடக்கிறார்கள். ஏன்? வாப்பா திட்டிட்டாரு, என் மனைவி என் உம்மா அப்படி சொல்லிட்டாங்க, ஆயிரம் தான் இருந்தாலும் சொல்லக்கூடாதானே. இருக்கட்டும், பெற்றெடுத்த தாயை பார்க்கிற கடமை யாருக்கானது? பிள்ளைக்கானது இல்லையா? பெற்றெடுத்த பிள்ளை பேசாமல் போகிறான், பிள்ளையினுடைய பிள்ளையும் பேசாமல் வைக்கிறான். தொடர்ந்து இரண்டு மூன்று தலைமுறைகளை தாயை பற்றி அறிமுகமே செய்யாமல் இருக்கிறார்கள். என்ன காரணம்? ஏதோ ஒரு விதத்தில் ஏற்பட்ட மனக்கசப்புகள், அவர்களுடைய உள்ளத்தில் பதிந்துவிட்ட சில வார்த்தைகள், அதனால் மரணிக்கும் வரைக்கும் அவர்கள் மரணித்து விட்டாலும் கூட அதை மன்னிக்காத நிலையில் இன்றைக்கும் பல பிள்ளைகள் இருக்கிறார்கள். போய் பேசுங்க, உம்மா ஆயிரம் தான் தப்பு பண்ணியிருக்கட்டுமே, அவர்கள் செய்த தியாகத்திற்கு ஈடாக நீங்கள் எத்துணை லட்சத்தை கொடுத்தாலும் அதை ஈடு செய்ய இயலாது. திருமறை குரான் அப்படித்தான் சொல்லுகிறது. அல்லாஹ் தன் திருமறை குரானில் சொல்லுகிறான், பிள்ளைகளுக்கு அவருடைய பெற்றோர் குறித்து நாம் பல முறை உபதேசம் செய்துள்ளோம். ஒன்னு ரெண்டு தடவை கிடையாது, நிறைய தடவை சொல்லிட்டோம்.
அவருடைய தாய் அவரை எப்படி பெற்றிருக்கிறார்? வகனன் அலா வகன், சிரமத்திற்கு மேல் சிரமப்பட்டு பெற்றார். இப்படிப்பட்ட தாயிடத்தில் பேசுவதற்கு உங்களுக்கு மனம் இல்லையா? திருமறை குர்ஆன் பரிந்துரைக்கிறது, உங்களுடைய தாய்க்கு நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும், அல்லாவிற்கு முதல், இரண்டாவது உங்களுடைய பெற்றோர்களுக்கு. இப்படியான பெற்றோர்களிடத்திலும் நம்முடைய மனக்கசப்புகளையும் நம்முடைய பேசாத அந்த திறனையும் வைத்து ஏதோ சாதித்துக் கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கிறோம். இல்லை, ஒவ்வொரு நாளும் நன்மைகளை இழந்து கொண்டிருக்கிறோம். ஒருவருக்கொருவர் பேசாமல் இருப்பதால் ஏதோ நீங்கள் பெரிய சாதனையாளர் இல்லை, இல்ல கௌரவக்காரங்க, இவரை மாதிரி இவரால் பார்க்க முடியாது. சண்டை போட்டு ஆறு மாசம் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் ரெண்டு பேரும் பேசிக்கிறல, பெருமை கிடையாது. ஒவ்வொரு வாரமும் திங்கள் மற்றும் வியாழன் கிழமைகளில் அல்லாஹ்விடத்தில் மலக்குமார்கள் உங்களுடைய நன்மைகளை எடுத்துச் செல்வார்கள். அல்லாஹ் பார்க்கிற போது என்னவென்று கேட்பான், என்னென்ன அடியார்களுடைய நன்மைகள் என்று சொல்லப்படும். இவர்களுக்கு மத்தியில் சண்டை இருக்கிறது, குரோதம் இருக்கிறது, இவர்கள் இருவரும் சேர்ந்திருக்கவில்லை. நன்மையை தூக்கி ஓரம் வைங்க, ஏட்டை தூக்கி ஓரம் போடுங்கள், ரெண்டு பேரும் சேரட்டும், அப்புறம் பார்த்துக்குவோம். நாம் செய்கிற நன்மைகள் அப்படியே பதிவேட்டில் பதியப்பட்டு அல்லாவினால் ஓரம் கட்டப்படுகிறது. ஏதோ நாம் தவறு தவறுதலாக இது போன்று நடக்காது என்ற நிகழ்வுகளை எல்லாம் நாம் தெரிந்து கொள்ளாமல் ஒவ்வொரு நாளும் இப்படி நடந்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் இந்த உலக வாழ்க்கையில் வாழுகிற போது எந்த ஒரு மனிதனுடைய உள்ளத்தையும் காயப்படுத்தி விடாமல், ஒருவேளை நான் யாருடைய உள்ளத்தாவது காயப்படுத்தி இருந்தால் பொது மன்னிப்பு கேட்டு அல்லது அவர்களை தனிப்பட்ட முறையில் சந்தித்து மரணிப்பதற்குள்ளாக சமாதானம் செய்து விடுங்கள். ஏன் அல்லாவிடத்தில் பாவியாகிவிடக்கூடாது. நான் மரணிக்கிற போது என்னுடைய மரணத்தை கண்டு அவர் சந்தோஷப்பட்டு விடக்கூடாது. நீங்கள் எத்துணை பெரிய கௌரவக்காரராக இருந்தாலும் கூட இந்த விஷயத்தில் இறங்கி விடுங்கள். பரவாயில்ல இருக்கட்டும், நீங்க போய் பேசுறதுல குறைஞ்சு போயிட மாட்டீங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உங்களில் யார் மூன்று நாட்களுக்கு மேல் பேசாமல் இருக்க சகோதரிடத்தில் முதலில் சலாத்தை சொல்லுகிறாரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர். போய் சொல்லுங்க சலாத்தை, ஆரம்பிங்க மறுபடி பேச்சுவார்த்தையை. மரணிக்கிற போது அவர் உங்களுக்காக கண் கலங்கி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திப்பார், சொர்க்கத்தை கேட்பார், பாவ மன்னிப்பை கேட்பார், உங்களுடைய கபருடைய மன்னரை வாழ்க்கைக்கு விசாலத்தை கேட்பார். ஜனாசா தொழுகையில் வந்து பிரார்த்தித்தால் இதை விட வேறு என்ன இருக்கிறது? அன்பார்ந்த சகோதரர்களே, இதுநாள் வரைக்கும் நான் மரணிக்கப் போகிறேன் என்ற சிந்தனை உள்ளவர்கள், எப்போது வேண்டுமானால் எனக்கு மரணம் வரும் என்ற எண்ணத்தில் இருப்பவர்கள், இந்த ஒரு தவறை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறோம். நம்மை அறியாமலே இந்த தவறுகளை நிலைத்திருக்கிறோம். நாம் மரணித்தால் நன்மை அள்ளி செல்லுகிற, நிலையான நிம்மதிக்கு சொந்தக்காரர்களா அல்லது இந்த உலகத்தில் இருப்பவர்கள் நிம்மதி பெறுபவர்களா என்பதை ஒவ்வொருவரும் யோசித்து இந்த வாழ்க்கையில் தொடர்ச்சியாக பயணிப்போம். அல்லாஹ் அனைவருக்கும் நிம்மதியான மரணத்தை கொடுப்பானாக. வாஹிரதவானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.